ஆக்சிஜன், ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவு குறைவதன் காரணமாக அவருக்கு வந்து அந்த ஆக்சிஜனை முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக செயற்கை சுவாச கருவியானது தற்போது அவருக்கு பொருத்தப்பட்டிருக்கிறது. செயற்கை சுவாச கருவி பொருத்தி மயக்க நிலையில் அவரை வைத்து அவருக்கான அந்த சிகிச்சைகளானது தொடங்கப்பட்டிருக்கிறது. நுரையீரலில் இருக்கக்கூடிய தொற்றுகளை குறைப்பதற்காகவும், நுரையீரலுக்கு 100% ஆக்சிஜன் செலுத்துவதற்காகவும், இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருப்பதற்காகவும் அவருக்கு இந்த வெண்டிலேட்டர் சிகிச்சையானது தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து அவருக்கு இந்த மார்பில் இருக்கக்கூடிய சளியை குறைப்பதற்காகவும், மேலும் அந்த இருமல் போன்ற தொந்தரவுகள் அதிகரித்து அவருக்கு அந்த மானிட்டரிங்லாம் சொல்லுவாங்க, அதாவது ஹார்ட் ரேட், பிளட் பிரஷர், இந்த இதெல்லாம் வந்து வைட்டல்ஸ்லாம் வந்து நார்மலான நிலையில வைப்பதற்காக தான் இந்த வெண்டிலேட்டர் சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனை சார்பாக சொல்லப்பட்டிருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக தேமுதிக தரப்பிலும் அதை உறுதி செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே அவருக்கு இந்த நுரையீரல் தொற்று இலிருந்து சற்று அவர் விலகி சரியாகி குணமாகி வந்திருந்த நிலையில் தற்போது மேலும் அவரது உடல்நிலையை இந்த கொரோனா தொற்றானது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு கடுமையான சிகிச்சை, வெண்டிலேட்டர், செயற்கை சுவாசம் பொருத்தி என்பது.